தமிழ் வளர்ச்சித்துறை, உலக தமிழ் சங்கம், குமரகுரு பன்முக கலை அறிவியல் கல்லூரி இணைந்து நடத்தும் தமிழ் ஆசிரியர் மாணவர் புத்தாக்க பயிற்சி குமரகுரு கல்லூரி வளாகத்தில் நடைபெறுகிறது. இதில் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் கலந்து கொண்டுள்ளார். பின்னர் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் செய்தியாளரை சந்தித்து பேசும்போது, தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக பல்வேறு நிகழ்ச்சி நடத்தி வருகிறோம். தமிழ்மொழி புத்தாக்க பயிற்சி சார்பில் கோவையில் உள்ள குமரகுரு கல்லூரியில் ஒத்துழைப்போடு தமிழ் ஆசிரியர் மற்றும் மாணவர் செல்வங்கள் இந்த நிகழ்ச்சியை துவக்கியுள்ளோம். பிற மொழி ஆதிக்கம் காரணமாக தாய்மொழி மெல்ல மெல்ல தமிழர்களுடைய இடைவெளி ஏற்படுகிறது. அதனை தடுக்கின்ற வகையில் இந்த மொழிக்கு புத்தாக்க பயிற்சி உருவாக்கி மாணவர் செல்வங்களுக்கு, ஆசிரியர் பெருமக்களுக்கும் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த பயிற்சி பல்வேறு மாவட்டங்களில் நடைபெறும். தமிழ் வளர்ச்சித்துறையில் இளங்கலை தமிழ் இலக்கியம் பெற்றவர்களுக்கு முதல் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் உதவி இயக்குனர் பணியிடம் தேர்வு செய்யப்பட்டு உள்ளது. விரைவில் பணி நியமன ஆணை வழங்கப்படும் என்றார். தமிழ்நாடு முழுவதும் பலகையில் தமிழ் மொழி பொதுமக்கள் இடையே விழிப்புணர்வு வர வேண்டும். விரைவில் தமிழ் மொழி உரிய அங்கீகாரம் பெற்று பெயர் பலகை இடம்பெற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளோம். கர்நாடகா மொழியில் கர்நாடக மொழியில்தான் இருக்க வேண்டும் என்ற கேள்விக்கு, நமக்கென்று ஒரு அங்கீகாரம் இருக்க வேண்டும். யாரும் இந்தி படிக்க வேண்டாம் என கட்டாயப்படுத்தவில்லை. அவர்களுடைய விருப்பம். நம்முடைய அரசு அதில் தலையிடுவதில்லை. பிற மொழிகளில் படிப்பதில் எந்த ஆர்வம் இருக்கிறதோ படித்துக் கொள்ளலாம். தமிழ் மொழி உரிய அங்கீகாரம் பெற வேண்டும் என தெரிவித்தார்.
மக்களே, மாணவ செல்வங்களே, எங்களோடு வருகை தந்திருக்கின்ற கழகத்தின் நிர்வாகிகளே மற்றும் மாணவ செல்வங்களே, பத்திரிகை மற்றும் ஊடகங்களை சார்ந்த அன்புக்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கென்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில், அதுவும் நம்முடைய கோவை குமரகுரு கல்லூரியில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் முதல்ல மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் என் தொகுதி மக்களுக்கும், அதே நேரத்தில் இந்த கல்வியிலே இந்த புத்தாக்க பயிற்சி நடத்துங்கள், எங்களுடைய முழு ஒத்துழைப்பு என்கிற வகையில் இங்கே ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்ற நம்முடைய இந்த குமரகுரு கல்வி நிறுவனத்தினுடைய தலைவர் ஐயா அவர்களுக்கு, கிருஷ்ணராஜ வானவராயர் ஐயா அவர்களுக்கும், இந்த நேரத்திலே அவர் உட்பட அவருடைய குடும்பத்தாருக்கும், கல்வி நிறுவனத்தை சார்ந்த அன்புக்குரிய சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் முதல்ல தமிழ்நாடு அரசின் சார்பில், குறிப்பாக தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை நான் முதலில் உரித்தாக்கிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, வரலாறு தொடரும் என்பதைப் போல எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் உங்களுடைய கல்லூரி போன்று என்று அழுத்தமாக சொல்லி இதை எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்கிற வகையிலும், குறிப்பாக தமிழ் வளர்ச்சிக்கு அது பயன்படும் என்று சொன்னால் அதைவிட எங்களுக்கு வேறு மகிழ்ச்சி இல்லை என்கிற வகையிலே இதை சொல்லி இருக்கின்ற ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய தனிப்பட்ட முறையிலே நன்றியும் நான் உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னு சொன்னால்
9 பேர் கொண்ட குமரகுரு தமிழ்துறை மாணவர்கள். அதில் முதலாவதாக செல்வன் நித்தின் அவர்கள். கல்லூரியின் பெயருக்கு ஏற்றாற் போல பன்முகங்களில் செயல்பட்டு தமிழ் மொழியோடு.
ஈரோடு குமாரசாமி கவுண்டர் பதின்ம மேல்நிலைப் பள்ளியின் 11ஆம் வகுப்பு மாணவி ரித்திகா அவர்கள்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் பல்வேறு நிகழ்வுகளை முன்னெடுப்பு செய்திருக்கிறோம். அந்த வகையில் தமிழ் மொழி என்கிற சூழ்நிலையில் புத்தாக்கம் தேவைப்படுகிற ஒரு சூழ்நிலையாக நினைத்து அந்த வகையில் அரசின் சார்பிலும் இதுபோன்று நம்முடைய கோவையில் உள்ள குமரகுரு கல்லூரி நிறுவனங்களோடு ஒத்துழைப்போடு தமிழாசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் ஒரு புத்தாக்க பயிற்சி என்கிற வகையில் இந்த நிகழ்வை துவக்கியிருக்கிறோம். பல்வேறு மாவட்ட தலைநகரங்களில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாக திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த வகையில் பிற மொழியினுடைய மோகத்தின் காரணமாக, பிற மொழியினுடைய ஆதிக்கங்களின் காரணமாக நம்முடைய தாய்மொழி மெல்ல மெல்ல நம்முடைய தமிழர்களுடைய இடமிருந்து கொஞ்சம் இடைவெளி ஏற்படுகிற ஒரு சூழ்நிலை என்கிறதை கருத்திலே கொண்டு அதை தடுக்க வேண்டும் என்கிற நோக்கில் இந்த மொழிக்கு ஒரு புத்தாக்கத்தை உருவாக்கி அந்த வகையில் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கும் அதே போல் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அந்த பயிற்சி வழங்கப்படுவது, அதில் விற்பனர்களை வைத்து அதற்கான பயிற்சி நடத்தப்படுகிறது. அந்த வகையில் இந்த நோக்கம் வெற்றி பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படும்.
பணி நியமன ஆணை பற்றி.
தமிழ் வளர்ச்சித்துறையில் நம்முடைய இளங்கலை தமிழ் இலக்கியம் படித்தவர்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலமாக முதல் முதலில் தமிழ்நாடு அரசு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் உதவி இயக்குனர் பணியிடம் தமிழ் வளர்ச்சித்துறையில் அதற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். விரைவில் அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட இருக்கிறது.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள கடைகளில் வந்து தமிழுக்கு முதலிடம் என்ற அந்த போர்டில் வந்து நிறைய குளறுபடிகள் இருக்குது சார்.
பொதுமக்கள் மத்தியிலே அந்த விழிப்புணர்ச்சி வர வேண்டும். வணிக நிறுவன சங்கங்களிடத்திலெல்லாம் பேசியிருக்கிறோம். தொடர்ந்து அவர்களிடத்தில் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தப்பட்டு வருகிறது.
சார்,
விரைவில் தமிழ் மொழி உரிய அங்கீகாரம் பெறக்கூடிய வகையில் பெயர் பலகையில் இடம்பெறுவதற்கான நடவடிக்கை தொடர்ந்து அது தமிழ் வளர்ச்சித்துறை சுட்டி காட்டினாலும் எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்பது தமிழ்நாடு நம்முடைய தொழிலாளர் நலத்துறையின் மூலமாக அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கான ஒருங்கிணைப்பு கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. விரைவில் நோக்கம் நிறைவேறும் சார்.
கர்நாடகா அரசு கன்னட மொழியில தான் பெயர் பலகை வேணும்னு சொல்லி தனி சட்டமே இயற்றி நடவடிக்கை எடுக்கும்போது தமிழக அரசு அதை முன்னெடுக்கணும்னு சொல்லிட்டு சில குரல்கள் வருது.
எடுத்து வர்றாங்க சார். நம்ம அந்த அளவுக்கு நம்ம வலியுறுத்தவில்லை என்றாலும் கூட அதாவது ஒரு நமக்கென்ற அங்கீகாரம், நம்முடைய தாய்மொழிக்கான ஒரு அங்கீகாரம் இருக்க வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கிறோம். குறிப்பிட்ட அளவில் இருக்க வேண்டும். பிற மொழி இருப்பதை பற்றி கூட கவலை இல்லை நமக்கு. எனவே அதுதான் நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் தான் அதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். அவரிடத்தில் பேசி வருகிறோம். நிச்சயமாக நோக்கம் நிறைவேறும்.
ஹிந்தி நிறைய பேர்த்துல படிக்கலாங்கிற ஒரு அபிப்பிராயம் இருந்தாலும் கூட தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கறது இதில் பல்வேறு வகையில் கட்சிக்காரங்களே வந்து படிக்க வேண்டாங்கிற ஒரு உத்வேகம் பண்ணி.
யாரும் படிக்க வேண்டாம் என்பது யாரும் கட்டாயப்படுத்துவதற்கான வாய்ப்பில்லை. அப்படி விருப்பம் பிற மொழிகளை தெரிந்து கொள்வதில் எந்த விதமான தடையும் நம்முடைய அரசோ நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமோ அதில் எந்த அளவும் அதில் தலையிடுவதில்லை. பிற மொழிகளை படிப்பதில் அவர்களுக்கு எந்த ஆர்வம் இருக்குதோ அதை பற்றி எந்த ஒரு நோக்கமும் இங்கே நம்மளுடைய இல்லை. எனவே அதே நேரத்தில் தமிழ் மொழி உரிய அங்கீகாரம் பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம்.